ஹரிஃபு, அந்த பாக்ஸ் உள்ளே வச்சுட்டு வந்து இந்த மாதம் சம்பளம் வாங்கிக்க என்ன.
ஆ அண்ணா.
இந்தா.
ஆ அண்ணா, ஒரு சின்ன ஹெல்ப்புண்ணே.
என்னடா?
எந்த ஃபோனு டிஸ்பிளே உடஞ்சிச்சுண்ணே, இந்த சைடு பட்டனும் போயிடுச்சா, ரெடி பண்ண கொடுத்தா ஏழாயிரம் ரூபாய் கேட்குறாங்கண்ணே. அதனால் எனக்கு ஒரு ஃபோனு மட்டும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கி தரீங்களா? அது எப்படி போடுறதுன்னு தெரிலண்ணே.
ஓ சரி, ஒரு நிமிஷம் இரு.
ஆ சரிங்கண்ணே. அம்மா இது வேற. ஹலோ சொல்லுமா.
கண்ணு, வீட்லயே சும்மா உட்காந்துனுக்க போர் அடிக்குதுடா. நம்ம வீட்டில தான் டிவி இருக்குல்ல, அதுக்கு ஒரு கொடை மட்டும் வாங்கி போடேன்.
சரிங்கம்மா. அண்ணா, ஒரு ரெண்டாயிரம் ரூபா குறைச்சி ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மட்டும் ஏதாச்சும் ஃபோன் கிடைக்குமாண்ணே?
ஆ ஏன்டா?
தம்பி. ஹலோ.
அண்ணே, பஸ் பாஸ் முடிஞ்சிருச்சுண்ணே, ஒரு ஆயிரரூவா வேணுண்ணே.
சரிடா, நாளைக்கு தரேன்.
ஆ சரி, ஓகேண்ணே.
அண்ணா, ஒரு எட்டு ரூபால ஏதாச்சும் ஃபோன் கிடைக்குமாண்ணே?
ஏன் என்னாச்சு? காசை குறைச்சிக்கிட்டே போற?
திருப்பி கால் பண்ணுறாங்க. சொல்லுமா.
கண்ணு, சொல்ல மறந்துட்டேன், கேஸும் காலியாயிடுச்சு, கேஸும் புக் பண்ணிடுறா.
சரிம்மா. அண்ணா, ஃபோன் இப்போதைக்கு வேணாண்ணே,
ஏன்டா?
இதுவே இன்னும் கொஞ்ச நாளைக்கு தாங்கும். நான் அடுத்த மாதத்துக்கு பார்த்துக்கிறேண்ணே.
சரி ஓகே, இந்தா.
சரிங்கண்ணா.